வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கங்கள்.
இந்த பதிவை பார்க்கக்கூடிய நல்ல உள்ளங்களுக்கு நீங்கள் வந்து என்கிட்ட கேட்குறது என்னென்னா, ஜாதகம் பார்ப்பீங்களா, என்னோடய ஜாதகத்தை பார்த்து பலன் சொல்லுங்கன்னு கேட்குறீங்க. அப்படிப்பட்ட நேயர்களுக்கு இந்த வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே இந்த முழுக்க அந்த நம்பர் போய்கிட்டு இருக்கு. அதுக்கு நீங்கள் அனுப்பி வச்சிங்கன்னா என்னால் முடிந்த வரைக்கும் அனைத்தையும் கரெக்டாக கணித்து உங்களுக்கு நான் சொல்கிறேங்க.
உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் நல்லா சிறப்பான மிக்கதாக தாங்க இருக்குதுன்றதுக்காக தான் இந்த பதிவானது. அதே போல் ஏற்கனவே நான் போட்ட பதிவுகள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையின் நல்ல பலன்களை கொடுத்ததாக தான் நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் போட்டிருக்கீங்க. அதே போல் இந்த பதிவானது தனுசு ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படிப்பட்ட காலமாக இருக்குது அப்படிங்கிறதாங்க. அப்படி பார்க்கும் பொழுது தனுசு ராசிக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் இப்பொழுது நீங்கள் எப்படியா இருந்தாலும் பார்த்துருப்பீங்க. உங்கள் சுய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது சில விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்காது, நடக்கவே நடக்காது, அப்படியே நடந்தாலும் காலதாமதமாகும், உங்களுக்கு முறையான வாழ்க்கை அமைப்பு ஏற்படாதுங்கிற மாதிரியான பட்சத்திற்கு உங்கள் ஜாதகத்தில் உங்கள் கட்டத்தில் இருந்தால் அது அப்படித்தான் நடக்கும். அது அப்படித்தான் நடக்கும். கட்டமானது அப்படி இருக்கு. அப்படி சுய ஜாதகத்தை பார்த்து ஒரு ஜோதிடர் சொன்னார்னா அதுதான் உண்மையாக இருந்தாலுமே அதுக்காக நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அதை பற்றி முயற்சி பண்ணாமல் எனக்கு எதுவும் கிடைக்காதுன்னு அப்படியே நின்னுறீங்க. அப்படி இல்லாமல் பிரபஞ்சத்தின் வழியாக நாம் என்னெல்லாம் பெறலாம் அப்படிங்கிறத நீங்கள் ஆலோசனை பண்ணணும். ஏன்னா ஒன்று கிடைக்காதுங்கிறத முடிவை நாம் எப்பயுமே எடுக்கக்கூடாதுங்க. எது ஒன்றுக்கும் நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தால் நிச்சயமாக நம் வாழ்க்கையில் கிடைக்காததுன்னு எதுவுமே கிடையாது. அது தனுசு ராசிக்கு புரிதல் இருந்தால் போதும். ஏன்னா சில விஷயங்கள் உங்களுக்கு நடக்கவே நடக்காதுன்னுவாங்க, ஆண் வாரிசே இருக்காதுன்னுவாங்க, பூர்வீக சொத்தே கிடைக்காதுன்னுவாங்க. ஆனால் அவங்களுக்கு அதெல்லாம் கிடைச்சிருக்கும். அது எப்படி? அவங்களோட எண்ணம் இந்த பிரபஞ்சத்தில் சேரும் பொழுது அவங்களுக்கு முழுமையான பலன் கிடைக்கும். அப்போ நாம் வந்து நம்ம எண்ணத்தை, எனக்கு இதெல்லாம் வேணும், எனக்கு இதெல்லாம் கிடைக்கணும், என் வாழ்வாதாரம் இதன் மூலமாக சிறப்பாக இருக்கும்னு நீங்கள் நம்பினீங்கன்னா அது எல்லாமே பிரபஞ்சத்திடம் இருந்து நம்ம பெற்றுக்கொள்ளலாம். அதனால ஜாதகம் கட்டம் பார்க்கும் பொழுது பிரபஞ்சத்தோடு சேர்ந்து நாம் எல்லாம் செய்யும் பொழுது நமக்கு முழு பலன் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதே போல் தனுசு ராசிக்கு நான் வந்து இந்த பதிவுகள் மூலமாக பல பதிவுகளில் நான் சொல்கிற விஷயம்லாம் உங்களுக்கு கனெக்ட் ஆகிருக்கு, பொருத்தமானதாக இருக்குது, எனக்கு எல்லாமே நீங்கள் சொல்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையாக இருக்குன்னு கமெண்ட்டில் போடுறீங்க. இது உங்களுக்கே நல்லா தெரியும். நான் சொல்லுவது எல்லாமே உங்களுக்கு நூறு பர்சன்ட் வந்து சரியான அமைப்பு உங்களுக்கு வந்து சேர்ற மாதிரியான அமைப்பில் தான் இருக்குது.
ஏன்னா இந்த பதிவுகளை பார்த்ததிலேயே உங்களுக்கு புரிதல் ஏற்பட்டிருக்கும். நீங்கள் சொன்னது எல்லாமே என் வாழ்க்கையில் சரியாக இருக்குது, என் பக்கத்திலேயே உட்கார்ந்து பார்த்தீங்களான்னு சிலர் கேட்குறீங்க. இது அமைப்பு பொது பலனாகத்தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். பொது பலன்லேயே தொண்ணூறு பர்சன்ட் உங்களுக்கு சேர்ற மாதிரியான அமைப்பு தாங்க இருக்குது. நான் சொல்கிறது உங்களுக்கு பொருத்தமாக தொண்ணூறு பர்சன்ட் அமைஞ்சிருது அப்படின்னு தான் நீங்கள் இது நாள் வரையிலும் நீங்கள் சொன்ன விஷயங்கள் எல்லாம் என் மனதுக்கு ரொம்ப நிறைவை கொடுக்குதுங்க. நீங்கள் சொல்கிறது சரியாக இருக்குது அப்படின்றது என் மனசுக்கு ஒரு சந்தோஷம், எனக்கு சரியான சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது உங்களோட வார்த்தைகள். அப்படி இருக்கும் பொழுது சில விஷயங்கள் பிரபஞ்சத்தின் மூலமாகவும் கட்டத்தின் மூலமாகவும் நாம் செய்யும் பொழுது உங்களுக்கு இன்னும் பல மடங்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையாக இந்த பதிவு இருக்குங்க. ஏன்னா இந்த பதிவானது வந்து ஒவ்வொரு பதிவும் நான் போடுறது வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லைங்க, வெளி மாநிலங்களுக்கு, வெளிநாடுகளுக்கு, வெளிநாட்டில் வாழக்கூடிய ஒரு அனைவருமே எங்களுக்கு நீங்கள் சொல்கிறீங்க, எனக்கு நீங்கள் சொல்லக்கூடியது ஒரு சரியாக இருக்குதுங்க, பொருத்தமானதாக இருக்குது, என் வாழ்க்கை மாறும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் வந்து எனக்கு வந்து நீங்கள் கமெண்ட்டில் போடும்பொழுது ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. இப்போ எதுவாக இருந்தாலும் நான் ஒரே ஒரு விஷயந்தாங்க சொல்கிறேன். எந்த விஷயமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் வாழ்க்கையில் எல்லாத்தையும் ஒரு அளவோடு நாம் கொண்டுட்டு போகும்போது உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குன்றதாங்க என்னோட நம்பிக்கை. எது ஒன்றுமே அளவோடு நாம் செய்யும் பொழுது வாழ்க்கையில் வளமாக செல்வ செழிப்போடு இருப்போன்றது இந்த பதிவின் மூலமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே போல் நாம் எதை தேடிக்கிட்டு இருக்கோமோ அதுவும் நம்மளை தேடிக்கிட்டு இருக்குன்னு தாங்க அர்த்தம். நீங்கள் எந்த ஒரு நல்லதை நீங்கள் தேடிக்கிட்டு எனக்கு இது வாழ்க்கையில் கிடைக்கணும், எது நான் எனக்காக வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்களோ அதுவும் உங்களை தேடிக்கிட்டு தான் இருக்கும். நிச்சயமாக உங்கள்கிட்ட வந்து சேர்ந்துருங்க. அது உங்கள் கையில் வந்துடும், உங்ககிட்ட வந்துடும், உங்களுக்கு செய்யும் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே அமையும். அதுதாங்க நாம் என்ன செய்கிறோமோ அது நமக்கு வருங்கிறது இதுதான். அதனால் இனி எல்லாமே உங்கள் எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லாமல் உங்களுக்கான உரிய வாழ்க்கையை நீங்கள் வாழ ஆரம்பிப்பீங்க. இதுதான் இப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு நாம் இனி வரக்கூடிய பதிவாக பார்க்க போகிறோம். இப்போ வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது, இந்த மாற்றத்தினால் எப்படிப்பட்ட பலன்கள் உங்களுக்கு தனுசு ராசிக்கு கிடைக்க போகுதுன்னு நம்ம இப்போ பார்க்க போகிறோங்க. இந்த பதிவின் மூலமாக வாழ்க்கையில் இந்த கிரக பலன்கள் நல்லது கொடுக்க போகுதா இல்லை கெட்டதை கொடுக்க போகுதா, எதில் நம்ம கவனமாக இருக்கணும், எதை சிலதை நாம் விட்டுட்டு வெளியே வரணும் அப்படிங்கிறதுக்கான பலனாகத்தாங்க இருக்குது. அதே போல் அதையும் தாண்டி உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக கால நேரம் இருந்தாலும் பிரபஞ்சத்தின் மூலமாக சில விஷயங்களை பார்க்கும் பொழுது நமக்கு மாற்றத்தை நல்லபடியாக கொடுக்கக்கூடியதாக இருக்குதுங்க. இது நாள் வரையிலுமே தனுசு ராசிக்காரர்கள் பார்க்காத சில விஷயங்கள் உங்களுக்கு முழுமையாக பெறணும் அப்படின்னா இந்த பதிவை நீங்கள் முழுமையாக பார்க்கும் பொழுது நல்ல ஒரு சிந்தனை ஏற்படுங்க முதல்ல. அதுக்கடுத்தது நேர்மறை எண்ணங்கள் உங்களுக்கு அதிகமாக வரும் பொழுது பல மாற்றங்கள் உங்களுக்கு உற்சாகத்தையும் தெளிவான அமைப்பையும் வாழ்வாதாரத்துக்கு தேவையான எல்லா விஷயங்களும் கிடைக்கக்கூடியதாக இருக்கும்.
நடைமுறையில் எது சாத்தியமோ அதை நம்புவதற்கான காலகட்டம் தாங்க. தனுசு ராசியை பொறுத்த வரையிலும் நீங்கள் எதெல்லாம் உங்களுக்கு சாத்தியமாக இருக்குமோ அதெல்லாம் நீங்கள் நம்பினீங்கன்னா உங்களுக்கு பலன் பல மடங்கு உயர்வாக கிடைக்கும். இப்போ தனுசு ராசிக்கு பார்க்கும் பொழுது கடக ராசியில் இருக்கும் புதன் பகவான் இப்பொழுது சிம்ம ராசிக்கு மாறுறாருங்க. சுக்கிர பகவான் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு வராருங்க. கன்னி ராசியில் செவ்வாய் பகவான் இருக்காரு. கும்ப ராசியில் ராகு பகவான் இருக்கிறாரு. மீன ராசியில் ஜென்ம சனியாக இருந்து வக்ர சனியாக மாறிட்டு இப்போ இந்த பதிவு வந்து இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை இப்படி தாங்க இருக்கு. கிரகமானது இந்த மாதிரியான அமைப்பில் தான் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருந்துகிட்டு இருக்கு. ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு இருக்கக்கூடிய, அதாவது தனுசுக்கு வந்து ராசிநாதனாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாவது இடத்தில் அமர்ந்து உங்களுக்கு பலனை கொடுத்துட்டு இருக்காருங்க. இப்போ தனுசு ராசிக்கு இதனால என்ன பலன் பார்க்கும் பொழுது உங்களுக்கு புதிய நட்பு வட்டாரங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. புதுசாக இப்பயே நீங்கள் வந்து நிறைய நண்பர்கள், நிறைய விஷயங்களை புதுசாக தெரிஞ்சுக்கிற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் ஏற்பட்டிருக்கும். ஒரு தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கூட புதிய தொழில் கற்றுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இது இப்போ புதுசாக எதையோ ஒன்று முயற்சி பண்ணுவீங்க. புது முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கும். அதே போல் புதிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக தாங்க இருக்குது. குரு பகவான் அந்த இடத்தில் அமர்ந்து உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்துட்டு இருக்கார். ஏன்னா இப்பயே உங்களுக்கு தெரியும், நிறைய நட்புகள் உங்களுக்கு ஏதோ ஒரு சூழ்நிலையில் அமையிற மாதிரி தான் இருந்துகிட்டு இருக்கும். சாதாரணமாக எங்கே போனாலுமே உங்களுடன் பேசுவதற்கோ உங்களுடன் பழகுவதற்கோ ஆட்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலை தாங்க இப்போ குரு பகவான் மூலமாக கிடைச்சிருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிறதுனால உங்களுக்கு நல்லதாகவே இருந்தாலும் இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை மட்டும் கவனத்தில் வச்சுக்கணுங்க. உங்களுக்கு புதிய நண்பர்கள் கிடைக்கிறது, நட்பு வட்டாரங்கள் பெருகிறது, இதெல்லாம் சிறப்பு தான், தப்பு கிடையாது. இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை நாம் கவனத்தில் கொள்வது ரொம்ப நல்லது. அதனால தான் இந்த பதிவை நான் திருப்பி உங்களுக்கு நான் சொல்கிறேன். யார் யாரெல்லாம் தனுசு ராசிக்காரர்கள் புதிய நட்புகள் வருது, நண்பர்களுடன் பழகக்கூடிய சூழ்நிலை இல்லை, எங்கே போனாலும் உங்களுக்கு புதுசாக ஆட்கள் கிடைக்கிறாங்கன்னா அவங்களுடன் பழகும் பொழுது உங்களுடைய பர்சனல், அதாவது உங்களுடைய ரகசியங்களை அவங்கக்கிட்ட சொல்லாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா புதிய நட்புகளை உடனடியாக நம்ப ஆரம்பித்து எதையாவது நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற விஷயங்களை சொல்கிறீங்க, இல்லை உங்களோட விஷயங்களை நீங்கள் சொல்கிறீங்கன்னும் பொழுது அது உங்களுக்கு தேவையில்லாத வீண் விளைவுகளை ஏற்படுத்தும். அதே போல் இப்போ தொழில் விஷயமாக இருந்தாலும் சரி, வருமானத்திற்குரிய விஷயங்களாக இருந்தாலும் எப்படி வருது, ஏதா வருது, நான் இந்த மாதிரி இந்த இடத்துல வந்து நான் இடம் வச்சுருக்கேன், இந்த இடத்துல வீடு கட்டி வாடகைக்கு விட்டுருக்கேன், எந்த வித விஷயங்களையும் வெளியே சொல்லாமல் இருப்பது நல்லதுங்க. அந்த புதிய நபர்களிடம் முதல்ல நீங்கள் அந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் வந்து தவிர்ப்பதே ரொம்ப நல்லது.
ஏன்னா எவ்வளவு சீக்கிரம் உங்களுக்கு நட்பாக அவர்கள் வராங்களோ அவ்வளவு சீக்கிரம் விலகுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. நல்லா யோசிச்சு பாருங்க, எப்படி வந்து அவங்க உங்க கூட சேர்றாங்க என்னன்னே உங்களுக்கு புரியாது. ஆனால் பேசுவாங்க, அதன் மூலம் உங்களுக்கு பழக்கம் ஏற்படும். அது இந்த பழக்கம் கொஞ்சம் நீடிக்கிற மாதிரி இருக்கும். அதே வேகத்தில் உங்களை விட்டு பிரிவதற்கான வாய்ப்புகளும் இருப்பு. அதுவும் சாதாரணமாக இல்லை, மனக்கசப்புடன் பிரிவதற்கான சூழ்நிலை இருக்குதுங்க. அதே போல் இப்போ தனுசு ராசிக்காரர்கள் வெளியூர் பயணம், வெளிநாடு பயணம் செல்லக்கூடியவர்களாக இருந்தால் கொஞ்சம் கவனத்தோடு தான் இருக்கணும். ஏன்னா உங்களுடைய பொருட்களின் மீது கொஞ்சம் கவனத்தோடு இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படணும். அதே போல் நீங்கள் போகக்கூடிய இடத்துக்கு வந்து டிக்கெட் கரெக்டாக இருக்கா, எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். ஏன்னா அலட்சியம் இருக்கக்கூடாது. இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் வந்து அலட்சியப்படுத்தும் பொழுது அந்த இடத்துல ஏதாவது மிஸ் ஆச்சுன்னா அந்த இடம் உங்களுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தும். உங்களோட முயற்சி வீணாகிறதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால என்ன பண்ணுங்க, கொஞ்சம் கவனத்தோடு அந்த காலகட்டத்தை எல்லாத்தையும் சரியா இருக்கான்னு ஒரு நிமிஷம் நின்று நிதானமாக பாருங்க. அவசரப்படாதீங்க, எதுக்கும் நமக்கு டைம் ஆயிடுச்சு. ஏன்னா முன்கூட்டியே சில விஷயங்களை நீங்கள் செய்து வைப்பது இன்னும் நல்லதுங்க. சில நேரங்களில் கவனக்குறைவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. சில விஷயங்களை விட்டுட்டு போகிற மாதிரியான அமைப்பு இருக்கும். சில இடங்களில் நீங்கள் எங்கேயாவது போகிற இடத்துல விட்டுட்டு வர மாதிரியான சூழ்நிலையெல்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு அலட்சியம் இல்லாமல் இருக்கிறது இந்த காலகட்டம் சிறப்பு மிக்கதாக இருக்குது. அடுத்ததாக வரன் தேடிக்கிட்டு இருக்கிறவங்க கொஞ்சம் அதே போல் உங்களுக்கான வரன் இப்போ திருமண யோகம் உண்டாகக்கூடிய நேரத்தில் இருக்கிறதுனால இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா கவனம் எப்படி இருக்கணும்னா முழுமையாக உங்களுக்கு ஏற்ற வரனாக இருக்குதான்னு பாருங்க. யாரோ சொன்னாங்க, எங்கேயோ சொன்னாங்கன்னு தகவல் வந்தது, அவங்க வீட்டுக்கு போகிறது, அவங்க வீட்டில் பெண் பார்ப்பது இல்லை மாப்பிள்ளை பார்ப்பதுன்னு பார்த்தாலும் உங்களுக்கு சரியான ஜாதகமாக, சரியான பொருத்தமான ஜாதகமாக முதல்ல பார்க்கணும். ரெண்டாவது அவங்க உங்களுக்கு குடும்பத்தில் எல்லாம் சரியாக இருக்காங்களான்னு பார்க்கணும். ஏன்னா குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கைன்றது நமக்கு வந்து காலத்துக்கும் நீடிக்கக்கூடிய ஒரு சில விஷயம். அதனால இப்போ இந்த காலகட்டத்தில் திருமணம் பண்ணக்கூடியவர்கள் ரொம்ப கவனத்தோடு தான் பண்ணி ஆகணும். ஏன்னா திருமண யோகமும் உண்டாகக்கூடிய காலகட்டத்தில் தான் இருக்கீங்க. குரு பகவான் உங்களுக்கு அந்த விஷயத்துல தெளிவாக உங்களுக்கு திருமண குடும்பத்தை உருவாக்கக்கூடிய அமைப்பில் இருக்காரு. இருந்தாலும் அது உங்களுக்கு நல்ல அமைப்பாக இருக்கான்னு தான் பார்த்துக்கணும், வேற ஒன்றும் தேவையில்லை. அதே போல் ஆன்லைனில் வந்து நான் திருமண இதை வரன் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்றவங்க இன்னும் கவனத்தோடு பார்க்க வேண்டிய அவசியத்தில் இருக்கிறீங்க. அதே போல் திருமண பேச்சுவார்த்தை நடத்தும் பொழுது ரொம்ப கவனத்தோடு இருங்க. ஏன்னா சூரிய பகவான் உங்களுக்கு எட்டாவது இடத்துல இருக்கிறதுனால பேசும் பொழுது கவனத்தோடு பேசணும். நீங்கள் சொல்லாத விஷயங்கள் கூட அங்கே சொன்னதாக வந்து உறுதியாகலாம். சில விஷயங்கள் அவங்க சொன்னது நீங்கள் காது கொடுத்து கேட்காத மாதிரியான ஒரு அமைப்பு ஏற்படும். அதனால தெளிவாக பார்க்க வேண்டிய இடமாக இப்போ இருக்குது. அதே போல் அந்த சூரிய பகவான் எட்டிலிருந்து ஒன்பதுக்கு வருவதனால் தந்தை வந்து உங்களுக்கு அவங்களுக்கு ஏதாவது உடம்புக்கு இருக்கா, தந்தைக்கும் தாய்க்கும் வந்து எப்படி இருக்குது, உடல்நிலை என்ன மாதிரி இருக்குன்னு பார்க்கணும். ஏன்னா அவங்களுக்கு சில உபாதைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. தந்தை வழி உறவுகளால் உங்களுக்கு
சில நேரங்களில் கொஞ்சம் பிரச்சனை இருக்கா மாதிரி இருக்கும். காரணமே புரியாது, ஏன் இவங்க நம்மக்கிட்ட கோச்சிக்கிறாங்க, சண்டை போடுறாங்கன்ற காரணம் கூட இல்லாமல் சில நேரங்களில் உங்களுக்கு சில விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பையும் சூரிய பகவான் கொடுக்குறாரு. ஏன்னா இப்போ வந்து சூரியன் உங்களுக்கு தடை ஏற்படுத்துறாரு, செவ்வாய் பகவானும் உங்களுக்கு தடை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அப்போ இருக்கும் பொழுது பொதுவாகவே தனுசு ராசிக்கு எது ஒன்றும் வேகமாக நடக்காதுங்க. காலத்துக்கு கால காலத்தில் ஏதாவது நடந்து முடியுமானா இருக்காது. எல்லாமே சில நேரங்களில் காலதாமதம் ஆவதற்கான சூழ்நிலையாக தான் இருந்துட்டு இருக்கு இன்னைய வரைக்கும். அப்படி இருக்கும் பொழுது இதுவும் தடைகளாக மாறும் பொழுது உங்களுக்கு காலதாமதம் ஏற்படுவதற்கான காலகட்டம் இதுவும் ஆகுது. அப்போ கொஞ்சம் நீங்கள் வந்து எல்லாத்தையும் கவனித்து கொஞ்சம் வேகம் எடுத்து செய்யக்கூடியதாக மாற்றிக்கணும். ஏன்னா தனுசு ராசியை பொறுத்த வரையிலும் நமக்கு கட்டங்கள் சரியாக இருக்கும். கட்டத்தின் மூலமாக நம்ம வெற்றி அடைஞ்சிடலாம்னு நினச்சா அது உங்களுக்கு இயலாத காரியமாக பல பேர் பல தனுசுக்கு இருக்குதுங்க. ஒன்றே ஒன்று தாங்க, முயற்சி மட்டும்தான் உங்களை வெற்றியை நோக்கி கொண்டு போயிட்டு இருக்கு. தனுசுக்கு அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் இது நாள் வரையிலுமே இருந்துகிட்டு இருக்கு. இதுக்கு பிரபஞ்சம் உங்களுக்கு அருள் புரியுங்க. உங்கள் கட்டம் சரியில்லைனாலும் நேரம் சரியில்லைனாலும் எது வேணாலும் சரியில்லாமல் இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கணும். ஏன்னா நாமளும் இந்த உலகத்தில் மனிதராக பிறந்தாச்சு. அப்போ வாழ வேண்டிய அவசியத்தில் இருக்கும். அந்த அந்த இடத்துக்கு நம்ம வர வேண்டிய கட்டாயத்திலையும் இருக்கும். அப்போ நமக்கு கிடைக்கலங்கிற பொழுது நாம் என்ன பண்ணுவோம், ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடுது. அதெல்லாம் தவிர்க்கணும்னா ஒன்றுமே இல்லைங்க. இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கறத நம்ம வாங்கி பெற வேண்டிய சூழ்நிலைக்கு வரோம். அப்போ அதை நம்ம எப்படி வாங்குறதுன்னா போய் அப்படியே பறிச்சுக்கிட்டு வர்றது கிடையாது. இந்த உலகத்தில் போயிட்டு நம்ம ஏதாவது இந்த வானத்தில் போயிட்டு பறிச்சுட்டு வரோமானா கிடையாது. அதற்கு நாம வசப்படணும், அது நமக்கு வசமாகணும். அப்போ என்ன பண்ணணும், தியானம். இதற்கு வந்து தியானம் மட்டும்தாங்க நமக்கு வழிவகை செய்யுது. காலையில் தினமும் சூரிய உதயத்திற்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் நீங்கள் தியானம் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை மனதார நினைத்து அதன்படி அமர்ந்து நீங்கள் இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து எல்லா விதத்திலும் மாற்றம் நிதர்சனமாக ஏற்படுங்க. எப்படிப்பட்ட காலமாக இருக்கட்டும், எப்படிப்பட்ட நமக்கு வழிகளாக இருந்தாலும் சரிங்க, சில விஷயங்களை நமக்கு கிடைக்கவே கிடைக்காதுன்றது கூட கிடைக்கும். ஒரு சிலவங்க சொல்லுவாங்க உங்களுக்கு வாரிசு ஏற்படாதுன்றவாங்க. ஒரு சிலவங்க பூர்வீக சொத்து உங்களுக்கு கிடைக்காதுன்னுவாங்க. ஒரு சிலவங்க உனக்கு திருமணமே நடக்காதுன்னுவாங்க. ஆனால் அவங்கெல்லாம் அப்படி இருக்க முடியாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்களுக்கானது கிடைச்சிருக்கும் அந்த இடத்துல, சிலருக்கு கிடைக்கும். அது எப்படின்னா பிரபஞ்சத்தின் மூலமாக அவங்களோட எண்ணங்கள் பலிக்கிறதா. உங்களோட எண்ணங்கள் உங்களுக்கு பலிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தியானம் மட்டுமே உங்களுக்கு முழுமையான வழிகளையும் இல்லாமல், எந்த விதத்திலும் காயம் இல்லாமல், சங்கடம் இல்லாமல் உங்களை கொண்டாட முடியும் வெளியே. அதுக்கு மட்டும்தாங்க அந்த பவர் இருக்கு. அதனால இறைவனை நினைத்து நீங்கள் தினம்தோறும் வந்து என்ன வேணுமோ அதை நினச்சி நீங்கள் ஒரு அரை மணி நேரம் சூரிய உதயத்திற்கு முன்னாடி தியானம் பண்ணுங்க. உங்களோட மனசு கரெக்டாக பிரபஞ்சத்தில் போய் சேரும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு வேண்டியது நிச்சயமாக கிடைச்சிருங்க. இது உண்மையான உறுதியான ஒன்று. யாருக்கும் எதுவும் கிடைக்காதுன்றது கிடையவே கிடையாதுங்க இந்த உலகத்தில். முதல்ல அதை புரிஞ்சுக்கணும்.
நம்ம கட்டத்தில் இது இல்லைன்ன உடனே நாம் என்ன பண்ணிடுறோம், ஸ்டாப் ஆயிடும். நமக்கு எதுவும் கிடைக்காது அவ்வளோதான் அப்படிங்கிற எண்ணத்துக்கு வந்துட்டு நாம் அதை பற்றி யோசிக்க கூட மாட்டேங்கிறோம். கிடையவே கிடையாதுங்க. அதை பற்றி சிந்தனை இருக்கணும். நீங்கள் எதை தேடிக்கிட்டு இருக்கீங்களோ அது உங்களை தேட ஆரம்பிக்கும், அது உங்கள் கைக்கு வந்துடும். ஆனால் நீங்கள் தேடிக்கிட்டே இருந்தால் தான் கிடைக்கும். நான் தேடிட்டேன் விட்டுட்டேன்னா அது தேடி வராது உங்களை. நீங்கள் தேடிக்கிட்டே இருங்க, உங்களுக்கு உரியது உங்களை வந்து சேர்ந்துடும், உங்கள் கைக்கு கிடைக்கும். அதனால வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படும். தனுசு ராசியை பொறுத்த வரையிலும் இப்போ பார்த்தீங்கன்னா ஹனுமன் வழிபாடு உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்குங்க. ஹனுமனை நினைத்து நீங்கள் தியானம் இருந்தீங்கன்னா பலன் பல மடங்குங்க. பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நன்மைகளும் உங்களை வந்து சேர்ந்துடும். ஆனால் காலம் எடுக்கும். ஏன்னா ஏற்கனவே இதை நீங்கள் கடைபிடிச்சிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா இந்நேரம் அதற்கான பலன் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கும். இப்போதான் ஆரம்பிக்க போறேன்றவங்க இதற்கு மேல் ஆரம்பிச்சா கூட போதுங்க, உங்க வாழ்க்கையில பல மடங்கு மாற்றம் ஏற்படும். அது படிக்கக்கூடிய பிள்ளைகள்லாம் அந்த தியானம் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்க மனசு ஒருநிலைப்படுத்தினாலே உங்களுக்கு வேண்டிய அத்தனையும் உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துடும். அதனால முழுமையாக உங்கள் மனதை சுத்தமாக வைத்துக்கிட்டு இறைவனை நம்பி எல்லா விதத்திலும் மாற்றத்தை தேடினீங்கன்னா உங்களுக்கு உறுதியான மாற்றம் இருக்கு. தனுசு ராசி எந்த வகையிலும் தோர்த்து போகாது. இது எழுதி கூட தரேன் நான் உங்களுக்கு. இதை நீங்க கவனத்தோட கையாளணும், அவ்வளவுதான். மிச்சப்படி ஒரு குறையும் இல்லாத வாழ்க்கையை நீங்க வாழலாம். இது நாள் வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டீங்க, நிறைய வலிகளை சுமந்தாச்சு, அவமானப்பட்டாச்சு, அது எல்லாத்தையும் விட்டுடுங்க. அதையே நினைச்சுக்கிட்டு இருந்தோம்னா அதே தாங்க நமக்கு திருப்பி வரும். நாம நல்லதை நினைப்போம், நமக்கானது நன்மையாகவே நடக்கும். எண்ணம் போல் வாழ்வுன்னு அன்னைக்கே எழுதி வச்சத்தானே. அந்த வாழ்க்கையை நீங்கள் இனிமேல் வாழ நினைச்சீங்கன்னா பிரபஞ்சத்துடன் ஒன்றிப்போங்க, நல்லதையே நினைங்க, உங்களுக்கு வேண்டியதை கேளுங்க, நிச்சயமாக அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். இதனால் வாழ்வாதார மாற்றம் ஏற்பட்டு இந்த உலகத்திலும் இந்த சமுதாயத்திற்கும் உங்களுக்கு உரிய அங்கீகாரம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையை இறைவன் கொடுப்பாருங்க.